கார்த்திகை மாதத்தில் சோமவார விரதம் அப்படின்னு சொல்லப்படும் திங்கட்கிழமை விரதம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. சோமவாரம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்னாலும் அதிலும் கார்த்திகை சோமவார விரதம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த கார்த்திகை மாத சோமவார விரதம் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த வருடம் விசேஷமாக 5 சோமவார விரதம் கடைபிடிக்கப்படுது. அதற்கான விரத முறை என்ன, விரத நாட்கள் என்னென்ன, சிவன் கோவிலுக்கு இந்த 5 வாரமும் இந்த ஒரு பொருளை கண்டிப்பாக வாங்கி கொடுப்பதன் மூலம் நம் வாழ்க்கையில் மிக சிறப்பான பலனை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. சிவா ஆலயங்கள்ல கார்த்திகை மாத சோமவாரங்கள்ல சங்காபிஷேகம் நடைபெறுவது எல்லா சிவ கோவில்களிலும் நடைபெறும் ஒரு அற்புதமான நிகழ்வு அப்படின்னே சொல்லலாம். கார்த்திகை மாதத்தில் இறைவன் அக்னி பிழம்பாக இருப்பதாகவும் அவரை குளிர்விக்கும் பொருட்டு தான் சங்காபிஷேகம் செய்வதாகவும் சொல்லப்படுது. கார்த்திகை மாதம் சூரியன் பகை வீடான விருச்சகத்தில் சஞ்சரிப்பார் அப்படின்னும், அப்பொழுது சந்திர பகவான் நீச்சத்தில் இருப்பதால் தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தோஷத்தை நீக்குவதற்காக சங்காபிஷேகம் நடத்தப்படுது. 108 அப்படி இல்லைன்னா 1008 சங்குகளில் நீரை நிரப்பி யாகசாலைகளில் வைத்து வேள்வி செய்து அந்த புனித நீரால் சிவபெருமானை அபிஷேகிப்பது வழக்கமான ஒரு விஷயம். சிவபெருமான் அபிஷேக பிரியர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுவும் சங்கால் செய்யப்படும் அபிஷேகம் ரொம்பவே சக்தி வாய்ந்தது. சங்காபிஷேகத்தை நேரில் காணோம் அப்படின்னா சகல செல்வங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த சோமவாரம் கார்த்திகை மாதத்தில் சோமவாரம் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ஆண்டு 5 நாட்கள் வருது. அது எந்தெந்த நாட்கள் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக பார்த்தோன்னா கார்த்திகை மாதம் முதல் நாள் திங்கட்கிழமையோடு துவங்குவதால் நவம்பர் 17ஆம் தேதி கார்த்திகை மாத சோமவார விரதம். அடுத்த நாள்னு பார்த்தோன்னா கார்த்திகை மாதத்தில் நவம்பர் 24ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு கார்த்திகை மாத இரண்டாம் சோமவார விரதம். மூன்றாவது வாரம் என்னன்னு பார்த்தோன்னா டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி வருகிறது கார்த்திகை மாத மூன்றாவது சோமவார விரதம். நான்காவது நாள் என்னன்னு பார்த்தோன்னா டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி அன்னைக்கு வருது கார்த்திகை மாதத்தில் நான்காவது சோமவார விரதம். ஐந்தாவது இந்த ஆண்டு விசேஷமாக 5 வாரங்கள் வரக்கூடிய இந்த கார்த்திகை மாத சோமவார விரதம் அப்படின்னு பார்த்தோன்னா கடைசியாக டிசம்பர் 15ஆம் தேதி 5 வாரங்கள் இந்த வருடம் 5 சோமவார விரதம் கடைபிடிப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமைகளில் சிவபெருமானை வில்வ இலைகளால் அர்ச்சித்து வழிபட வறுமை நீங்கி லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் அப்படின்னும், சிவபெருமானின் அருளால் செழிப்பான வாழ்வு நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதான் உண்மை. கார்த்திகை மாத சோம வாரங்களில் விரதமிருந்து ஒரு பொழுது மட்டும் உண்டு விரதத்தை கடைபிடித்தோம் அப்படின்னா நோய்கள் நீங்குவதோடு மட்டுமல்லாமல் வாழ்க்கை துணை சிறப்பான முறையில் அமையும் அப்படின்னும், தம்பதியோர ஒற்றுமை ஓங்கும் அப்படின்னும், பிரிந்த தம்பதியர்களாக இருந்தாங்கன்னா நிச்சயமாக இந்த விரதம் இருப்பதன் மூலம் ஒன்று சேர்வார்கள் அப்படின்னும், குழந்தை பாக்கியம் கிட்டும், ஆயுள் விருத்தி அடையும் அப்படிங்கிறது கார்த்திகை மாத ஈசனின் வழிபாட்டை சிறப்பித்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த சோமவார விரதத்தை வாழ்நாள் முழுவதும், அப்படி இல்லைன்னா 12 ஆண்டுகள் தொடர்ந்து கடைபிடித்தோனா அனைத்து வளங்களையும் பெற்று சிறப்பாக வாழலாம் அப்படிங்கிறது உண்மை. முடியாதவங்க கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமையிலாவது இந்த விரதத்தை அனுஷ்டிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும், சோமவார விரதம் இருப்பவர்கள் மாலை நேரத்தில் சிவன் ஆலயத்துக்கு போய் வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் அந்த கோவிலில் நிச்சயமாக நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நல்லெண்ணெயில் ஏற்றலாம், அப்படி இல்லைன்னா சுத்தமான பசும் நெய் விட்டு தீபம் ஏற்றலாம். இந்த கார்த்திகை மாத சோமவார விரதத்தின் போது 5 வாரமும் பக்கத்தில் இருக்க சிவன் கோவில் எதுவாக இருந்தாலும் அந்த கோவிலுக்கு 5 வாரமும் நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ வாங்கி கொடுப்பது, தீபம் ஏற்றுவதற்காக வாங்கி கொடுப்பது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. கார்த்திகை சோமவார பிரதோஷத்தன்று எம்பெருமான் ஈசனை தரிசிப்பவர்கள் எல்லா தேவர்களையும் தரிசித்த புண்ணியத்தை பெறுவார்கள் அப்படின்னும், சோமவார பிரதோஷத்தன்று நந்தியம்பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி ஈசனுக்கு வில்வம் மறிக்கொழுந்து போன்ற மலர்களை அர்ச்சனைக்கு கொடுப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். முக்கியமாக நந்தி தேவருக்கு பச்சரிசியும் பயத்தம் பருப்பும் ஊற வைத்து அதோடு வெல்லம் சேர்ந்து காப்பரிசியாக்கி நெய்வேதனம் செய்து வழிபாடு செய்தோனா வாழ்வில் சிறப்பான நிலையை நிச்சயமாக அடைய பெறலாம் அப்படிங்கிறது உண்மை. இந்த அற்புதமான 5 வாரங்கள் இந்த ஆண்டு வரக்கூடிய சோமவார விரதத்தன்று கண்டிப்பாக 5 வாரமும் சிவன் கோவிலுக்கு நம்மளால் முடிந்த அளவு நல்லெண்ணெய் அல்லது நெய் எதுவாக இருந்தாலும் அவங்கவுங்க வசதிக்கேற்ப எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தீபம் ஏற்றுவதற்காக வாங்கி கொடுப்பது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கலாம். தீபம் ஏற்றுவதற்கும் வாங்கி கொடுக்கலாம். நம்ம கையாலேயே தீபமும் ஏற்றி வழிபட மிக சிறப்பான பலன் 100% பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது உண்மை. சந்திர பகவானை தலையில் சூடி சோம சுந்தரராக காட்சி தரும் எம்பெருமான் ஈசனை கார்த்திகை சோமவார விரதமிருந்து சங்காபிஷேகம் தரிசனம் செய்து வந்தோனா உடலும் மனமும் ஆரோக்கியம் அடையும் அப்படிங்கிறதும், அதே போல தேய்பிறை பிரதோஷம் மனிதர்களுக்கு தோஷம் போக்கவும், வளர்ப்பிறை பிரதோஷம் வாழ்வில் வளம் சேர்க்கவும் ஏற்றது அப்படிங்கிறதுனால சிவ ஆலயம் சென்று நந்தியம் பெருமான் கொம்புகளுக்கு இடையே நடனமாடும் சிவ தரிசனம் காண வாழ்வில் பல வளங்களை சிறப்பாக பெற்றுக்கொண்டு சுகமான வாழ்வை சந்தோஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த ஆண்டு வரக்கூடிய 5 சோமவாரம், 5 வாரம் வரக்கூடிய அந்த 5 வாரமும் சிவன் கோவிலுக்கு முடிந்தவரை நல்லெண்ணையும் தானம் கொடுக்கலாம். அதே போல நெய் வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கார்த்திகை சோமவாரத்தில் சிவ ஆலயங்களில் சங்கால் புனித நீர் நிரப்பி அந்த தீர்த்தத்தை கங்கையாக பாவித்து சங்காபிஷேகம் செய்வது வழக்கமான ஒரு விஷயம். சங்கு செல்வத்தின் சின்னம் அப்படின்னும், வற்றாத பொருள் சேர வேண்டும் அப்படிங்கிறதும், இறைவனுடைய அருட்செல்வம் வேண்டும் அப்படிங்கிறதும் இந்த பூஜையை நம்ம செய்யறோம். இந்த பூஜையை சிவன் கோவில்களில் செய்யும் பொழுது அதற்கு தேவையான பொருள் உதவிகளை கொடுத்து அந்த சங்காபிஷேகத்தில் கலந்து கொண்டு எம்பெருமான் ஈசனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். சங்கனுடைய மகத்துவத்தை நம்ம எல்லாருமே தெரிந்து கொண்டு இந்த சோமவார திங்கட்கிழமையில் விரதமிருந்து சிவ ஆலயங்கள் நடைபெறும் சங்காபிஷேகத்தில் கலந்து கொண்டு எண்ணிலடங்கா பலன்களை பெற்று நீடூழி வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.